இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை five point eight eight two percentage. இன்னைக்கு வெறும் மூன்று எம்எல்ஏக்கள், இரண்டு மூன்று எம்எல்ஏக்கள் மட்டும் இருக்கிற கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அறுபத்தொம்போது சதவீத முஸ்லீம்களுடைய வாக்குகள் அப்படியே வந்து போடப்பட்டிருக்கு.
Yasco shirts and dhotis.
உங்களுக்குள்ள நிறைய அமைப்புகள், நிறைய கட்சி இப்படி பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் இதை கன்சால்டேட் உங்களால பண்ண முடியலையா?
வேற எந்த சமூகத்தை நோக்கி இந்த கோரிக்கை வைக்கப்படுவதில்லை.
எஸ்டிபிஐக்கு என்ன செல்வாக்கு இருக்கு இப்போ?
இது வந்து எங்களுக்கு வயிறு வளர்ப்பதற்கான அரசியல் அல்ல, மாறாக.
அப்ப அந்த சாத்தானி பிள்ளைகள்னு அவர் சொல்லிட்டாருன்னு கோவப்படக்கூடிய சமூகம், அவர் சொல்ற அந்த ஒரு வார்த்தை இப்ப நீங்க கோரிக்கையா சொல்றதும் ஒண்ணுதானே? Minnambalam நேர்களுக்கு வணக்கம். SDPI கட்சியுடைய மாநில தலைவர் திரு nellai mubarak அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நலமா இருக்கேன். நல்லா இருக்கேன். நலமா இருக்கீங்களா? எப்படி போகுது Minnambalam?
நலமா இருக்கிறோம், நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு.
நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க.
சந்தோஷம் சந்தோஷம். சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு, ரொம்ப அருமையாக இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் கடந்து வந்துட்டீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த களம் வந்து மிக முக்கியமானதாக உங்களுக்கு இருக்கும். வெளியேறும்போது ஒரு அதிமுகவுக்கு ஒரு சாபத்தையும் விட்டுட்டு வந்தீங்களோ?
கரெக்டு.
அந்த அதுபடி போகுதா? நீங்க எப்படி பாக்குறீங்க இப்ப இருக்கக்கூடிய சூழலை?
ஆமாம், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக முக்கியமானது ஒரு தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஒரு புறம் பாஜக அதிமுக கூட்டணி, இன்னொரு புறம் திமுக, இதற்கு நடுவில் விஜய் போன்ற கட்சிகளுடைய மிக முக்கியமானதொரு தேர்தலாக வந்து தேர்தலை பார்க்குறோம். SDPI பொறுத்தவரை இந்த தேர்தலில் நாங்கள் ஒரு மிக முக்கியமானது ஒரு ஒரு மெயின் ரோல் நாங்கள் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஏறத்தாழ பதினாறு வருஷம் கட்சி தொடங்கி ஆயிடுச்சு. இந்த முறை எஸ்டிபியின் சார்பில் முதல் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்திற்குள்ளே நுழைய வேண்டும் என்கிற அந்த முனைப்போடு எங்களுடைய பணிகளை இப்போ நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தலில் அதற்கான வாய்ப்பு இறைவனுடைய உதவியை கொண்டு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு எங்களுடைய கட்சியை வந்து பலப்படுத்துகிற நடவடிக்கைகளில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி கூட தொகுதி அளவிலான எல்லா தொகுதியினுடைய நிர்வாகிகளையும் ஒன்று கூட்டி அதிலிருந்து எங்களுடைய தேர்தல் உட்கட்டமைப்பு பணிகளை செய்வதுங்கிற தீர்மானத்தோடு போயிட்டுருக்கிறோம். எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டுடைய நலனை முன்னிறுத்துக்கிற, தமிழ்நாட்டுடைய இப்போ இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடுங்கிறது வேப்பங்காயாக இன்றைக்கு கசக்கக்கூடிய சூழலை இன்றைக்கு பார்க்கிறோம். எல்லா வகையிலும் தமிழர்கள் தமிழ்நாடு என்று சொன்னால் முழுக்க முற்று முதலாக வந்து புறக்கணிக்கிற இந்த சூழலிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல் SDPI சட்டமன்றத்தில் அதற்கான குரலை, எங்களுடைய குரலை வலுவாக எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது.
சரி, இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சிறுபான்மையினுடைய வாக்குகள் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறும் அப்படிங்கிற கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக எப்பொழுதுமே சிறுபான்மை சமூகத்துடைய வாக்குகள் வந்து ஒரு நிர்ணயிக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்வதா பாஜக எதிர்ப்பு என்று வரும் பொழுது சிறுபான்மை சமூகம் வந்து எந்த விதமான, இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அறுபத்தொம்போது சதவீத முஸ்லீம்களுடைய வாக்குகள் அப்படியே வந்து போடப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் அறுபத்தொம்போது சதவீதம் போடப்பட்ட பின்புதான் கர்நாடகாவில் எண்பது சதவீத வாக்குகளை காங்கிரஸ் அரசுக்கு அங்கே இருக்கிற சிறுபான்மை மக்கள் போட்டாங்கன்னு சொல்ல முடியும். எனவே முஸ்லீம் சமூகத்துடைய வாக்குகள் வெறும் சமூகத்தினுடைய நோக்கங்களுக்காக மட்டுமன்றி நாட்டையும் தமிழ்நாட்டையும் காக்கிற விதத்தில் சிறுபான்மை சமூகத்துடைய வாக்கு வந்து மிக முக்கியமானது ஒரு ரோல் வந்து ப்ளே பண்ணுறது. இந்த தேர்தலையும் அது மிக முக்கியமானது ஒரு பங்காற்றும். நிச்சயமாக
இப்ப இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெறுவதற்கு சிறுபான்மையினருடைய வாக்குகள் தான் காரணம்.
நிச்சயமா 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 நிச்ச நிச்சயமாக காரணம். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஒரு சமூகம் சாலிடாக ஒரு வாக்குகளை கொண்டு போய் ஒரு கட்சிக்கு அது வந்து போட்டது என்று சொன்னால் அது சிறுபான்மை சம முஸ்லீம் சமூகத்துடைய வாக்குகள் தான். இதனை தொடர்ந்து தான் மற்ற எல்லா சமூகங்களையும் வாக்குகளை வந்து அவர்கள் அளித்தார்களே ஒழிய முழுக்க முழுக்க முஸ்லீம் சமூகத்துடைய வாக்குகள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்னுல விழுந்தது தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சிக்கு மிக ஒரு ஒரு அடிப்படையாக வந்து இருந்ததுங்கிறது யாரும் மறுக்கவே முடியாது.
ஆனா இருபத்தி ஆறுல இதே மாதிரி திமுகவுக்கு மீண்டும் சிறுபான்மையினருடைய வாக்குகள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா? அல்லது நான்கு முனை போட்டி இப்போது இருக்கக்கூடிய சூழல்ல விஜய்க்கு கூட அது பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது பல்வேறு விதமான அரசியல் சூழல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இந்த இருபத்தி ஆறுக்கு இடையில் ஐந்து ஐந்து ஆண்டுகளில் நிறைய மாற்றங்கள் வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்கு. சிறுபான்மை சமூகத்தை பொறுத்தவரையும் ஒரு அச்சம் வந்து இந்த சமூகத்திற்கு வந்து பாஜக வரக்கூடாது என்கிற நினைப்பு இருந்தாலுமே கூட எல்லா கட்சிகளும் இன்றைக்கி சிறுபான்மை வாக்குகளை இன்னைக்கு வந்து முக்கியத்துவப்படுத்துகிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்வதா இருந்தால் விஜய், புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் அவர்கள் சிறுபான்மை சமூகத்தின் மீது பல பல்வேறு கரிசனமான நடவடிக்கைகளையும் செய்திருக்கிறார். நாங்கள் கூட வா பாராட்டியிருக்கிறோம். குறிப்பாக வந்து வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கெடுத்து போயிருக்கிறார். தொடர்ந்து சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்துடைய பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இது மாதிரியான இந்த பேச்சுக்கள், இந்த அரசியல் நடவடிக்கைகள் எல்லாம் சிறுபான்மை சமூகத்துடைய வாக்குகளை கவர்வதற்கான ஒரு நடவடிக்கை. எல்லாரும் இன்னைக்கு சிறுபான்மை மக்களை பற்றி தான் இன்னைக்கு பேசியாக வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் இன்னைக்கு வந்து உருவாகி இருக்கு.
இப்ப அதிமுக பாஜக கூட்டணி, இங்க பாஜக கூட்டணியில இருக்கிறதுனாலே அதிமுகவுக்கு சிறுபான்மையினருடைய வாக்குகள் போறதுக்கு வாய்ப்புகள் இல்லையா? இல்ல அவர்களுக்கு அதிமுகவுக்குன்னு இருக்க வாக்குகள் இருக்குதா?
இல்லை, இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை அனுசரித்து பார்க்கும் பொழுது சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதுக்கு முந்தைய தேர்தலை விட குறைவாக இருக்கிறது அதிமுகவிற்கு. ஆனால் மீண்டும் அதே போல பாஜக அதிமுக கூட்டணி உருவாகி இருக்கிற நிலையில சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் செல்வதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் அதை வெல்லுவதற்கான முயற்சிகளை அதிமுக கடுமையாக வந்து இப்பொழுது வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. நீங்கள் அவருடைய பிரச்சார பயணத்திலெல்லாம் போகும் பொழுது கூட சிறுபான்மை மக்கள் பல இடங்களில் இருக்கிற காட்சிகள் எல்லாம் தொடர்ந்து வந்து பார்க்க முடிகிறது. ஆனாலும் கூட பாஜக என்கிற ஒற்றை சொல்லுக்கு எதிராகத்தான் எப்பொழுதும் சிறுபான்மை சமூகத்துடைய வாக்குகள் இருக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி முஸ்லீமுடைய எண்ணிக்கை five point eight eight two percentage. ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு வெறும் மூன்று எம்எல்ஏக்கள், இரண்டு மூன்று எம்எல்ஏக்கள் மட்டும் இருக்கிற, அதிலும் கூட பல கட்சிகள் அதை வந்து பிரித்துக் கொள்கிற சூழலை இன்னைக்கு பார்க்கிறோம். எனவே நாங்கள் இந்த சிறுபான்மை சமூகத்தில் இப்பொழுது கொண்டு செல்வது என்னவென்றால், பாஜக நம்முடைய அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு வந்து நம்முடைய பிரதிநிதித்துவத்தை இல்லாமல் ஆக்கி கொண்டிருக்கு. எனவே இந்த அப்ரோச்சை உடைக்கணும்னு சொன்னா அதற்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக நிற்கிற கட்சிகள் யாரா இருந்தாலும், விஜயாக இருந்தாலும் அல்லது வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியாக இருந்தாலும், சிறுபான்மை முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்தி தர வேண்டிய அவசியம் காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது.
அரசியல் பிரதிநிதித்துவம் இருந்தாதான் உங்களுடைய பிரச்சனைகளை கொண்டு போக முடியும்னு நீங்க ஒரு கட்டத்துல பேசுறீங்க.
பேசுறோம்
இன்னொரு பக்கம் பாஜகவை எதிர்க்கணுங்கிறதுக்காக அமைதியா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறீங்க. இப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க இருக்கிறீங்க?
அல்ல, அதான் ஒரு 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 தேர்தலையும் எதற்கு பிரதான முக்கியத்துவம் தர வேண்டும், எது வந்து நமக்கு வந்து இப்போ ப்ரையாரிட்டி என்று தீர்மானிக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலை பொறுத்தவரை மீண்டும் சிறுபான்மை முஸ்லீம்களையும் அதே போல தமிழ்நாட்டு மக்களையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவதற்கு பாஜக வந்துவிடக்கூடாது என்கின்ற பிரதான சிந்தனையில் இருந்தோம்.
இப்பவும் அதானே இருக்கு இருபத்தி ஆறுலயும்.
இந்த முறை இந்த முறையும் அதுதான் இருக்கிறது. அதுதான் சொன்னேன், இந்த முறை
அப்ப இந்த தடவையும் உங்களுக்கு சீட்டுல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தானே போகணும்.
அதனாலதான் நான் கூடுதலா சேர்த்து சொல்றேன். இந்த தடவை வெறும் பாஜக எதிர்ப்பு என்பதை தாண்டிலும் சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. நவ்வார் நவர் இன்றைக்கு முடியாவிட்டால் என்றைக்கும் முடியாது. This time for Muslim, this time for S D P I என்கிற பிரச்சாரத்தை இன்றைக்கு மக்களிடத்தில் முன் வச்சிருக்கிறோம். அதற்காக பல அமைப்புகள், குறிப்பாக தமுமுக போன்ற அமைப்புகள் அதற்கு மாநாடு போன்றவற்றை நடத்தியிருக்கிறாங்க. இது எல்லாம் வந்து பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதே நேரம் அது வந்து சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துகிற ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதையும் சேர்த்து கருத்தில் கொள்கிறோம். அதுதான் மிக முக்கியமானது. கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்குள்ள மிக முக்கியமானது ஒரு விஷயம், நாங்களே டைரக்டா சட்டமன்றத்திற்கு போகணும், எங்க பிரச்சனைகளை நாங்களே பேச வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பிரதான கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம். அதை தான் இன்னைக்கு எல்லா அரசியல் கட்சிகளையும் பொது வெளியிலையும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
இதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியல்ல கூட இப்போ ஒரு திமுகவோ அதிமுகவோ சிறுபான்மையினருக்கு கொடுக்கணும், முஸ்லீம்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னா உள்ள கூட்டணியில வர்ற கட்சிகளுக்கு கொடுக்கறதோட நிறுத்திடுறாங்களா?
ம் நிறுத்திடுறாங்க.
அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவு இருக்கும் அதே கட்சிக்கு. இப்ப திமுகவுக்கு சிறுபான்மை பிரிவு, அதை தாண்டி கட்சிக்கு எத்தனை கட்சி கூட்டணியில இருக்கிறாங்க, ஜவஹர்லா இருக்கிறாரா, ஐயுஎம்எல் இருக்குதா, அப்ப அவங்களுக்கான இட ஒதுக்கீடு அந்த ரெண்டு சீட்டு அப்படிங்கிறதோட நிறுத்திடுறாங்களா?
அதான் அது ஒரு ஒரு பார்கெனிங் இல்லாமல், அது ஒரு பிரதானமாக பாஜக எதிர்ப்புன்னு ஒன்று பேசும் பொழுது ஒரு பார்கெனிங் இல்லாமல் நமக்கென்று நம்முடைய கோரிக்கைகளை வலுவாக வைக்க முடியாத சூழல் வந்து உருவாகிறது. இது கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இப்போ இந்த பிரதிநிதித்துவம் ஏன் குறைந்தது என்று சொன்னால், ஒவ்வொரு முறையும் இல்லை இல்லை எங்களுக்கு ஏதோ கிடைச்சா போதும் என்கின்ற நிலையில் சில சமூகங்கள் இது வந்து அப்ரோச் பண்ணும் பொழுது உள்ள பிரச்சனை தான். எனவே இது வந்து நியாயமான ஒன்று தான். அதாவது அந்த சிறுபான்மை முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்த வேண்டியது யாரு? சிறுபான்மை மக்களுடைய நண்பர்கள் தானே உறுதி உறுதிப்படுத்த முடியும். பாஜக தருமா?
எங்களுக்கு ஒரு பொழுதும் தரப்போறதில்லை.
நண்பர்கள்லாம் வேணாம், ஓப்பனா சொல்லுங்க. பிரதான கட்சிகள் அது திமுகவா அதிமுக, இன்ன வரைக்கும் ரெண்டு கட்சி தான், திமுக அதிமுக இன்ன வரைக்கும் இருந்தது.
பிரதான கட்சிகள் ரெண்டு கட்சிகளும் அதிமுக அதிமுக இந்த ரெண்டு இவங்க தான் அது பிரதான.
அவங்க பண்ணியிருக்காங்களா? உங்களுக்கு அதை நியாயமான முறையில உங்களுக்கு செயல்பட்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அதனால தான் நான் சொல்றேன், நான் அதனால தான் இப்போ நான் சொல்றேன், இந்த தேர்தலில் எங்களுக்கான இடத்தை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்வதற்கான காரணம் என்ன? இதுவரைக்கும் ஏற்கனவே இல்லை என்பதான காரணம்.
உங்களுக்குள்ள நிறைய அமைப்புகள், நிறைய கட்சி இப்படி பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் இதை கன்சாலிடேட் உங்களால பண்ண முடியலையா?
இது வந்து இது வந்து பிரச்சனையை பேசக்கூடிய அந்த சமூகத்தின் மேலேயே குற்றப்படுத்துகிற ஒரு ஒரு நடவடிக்கை. பொதுவாக எல்லாரும் சொல்றாங்க. நான் நீங்க இல்லை அல்ல, அதான் நான் தோழர் சொல்றதை சொல்லலை, பொதுவாக பேசுகிற எல்லாரும் சொல்றாங்கல்ல, என்கிட்ட பல பேரும் கேட்டிருக்காங்க.
குற்றப்படுத்தல, ஒரு ஆதங்கத்துல கேக்குறோம்.
நான் இப்போ அவங்கள்ட்ட சொல்ல வர விஷயம் சொல்லிருக்கேன்னா, இது வந்து பல்லாண்டுகளாக இது வந்து ஒரு அச்சுறுத்தலை எதிர்கொண்டிருக்கிற ஒரு சமூகம். இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பல்லாண்டுகளாக பெயரே இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. பீஃபை வந்து வச்சிருந்தாருன்னு சொல்லி அடித்துக் கொள்ளுகிற பிரச்சனையை பார்க்கிறோம். தமிழ்நாட்டை கடந்து வட இந்தியாவுக்கு பணிகளுக்கு வேலைக்கு கூட வீட்டில் இருக்கிற பையங்களை அனுப்ப பயப்படுகிற ஒரு சூழல் இன்னைக்கு வந்து உருவாக்கியிருக்கு. பொதுவாக மொத்தத்தில் இந்த சமூகம் வந்து அச்சுறுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. நான் கேட்குறேன், ஆயிரம் பூக்கள் மலரட்டும் மாவோ சொன்னது மாதிரி ஆயிரம் அமைப்புகள் இருக்கலாம், ஆனால் எல்லோரும் இந்த சமூகத்துடைய முன்னேற்றத்திற்காகத்தான் உழைத்துக் கொண்டேன். நான் நீங்க இப்படி பாருங்களேன், வேற எந்த சமூகத்தை நோக்கி இந்த கோரிக்கை வைக்கப்படுவதில்லை. உங்களுடைய வேற எந்த சமூகத்திலையும் கட்சி இல்லாத கட்சிகள் இல்லாத சமூகங்கள் எல்லாத்திலையும் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இலக்கை அவர்கள் வந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை அத்தனை பிரச்சனைகள் இருக்கிறது, எனவே அத்தனை அமைப்புகள் இங்கே பணி செய்கிறது என்கிற ஒரு பாசிட்டிவ் கோணத்தில் தான் நான் பார்க்கிறேன். பிரச்சனைகள் எல்லாம் இந்த அமைப்புகள் வந்து இருக்க போறது இல்லை. ரெண்டாவது, இது எல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து கன்சாலிடேட் ஆகலைன்னா எப்படி அறுபத்தொன்பது சதவீதம் வாக்குகள் கிடைச்சிருக்கும்? அறுபத்தொன்பது சதவீத வாக்குகள் கடந்த முறை நான் திமுக கூட்டணி கிடைத்தது என்று சொன்னேன் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? எது எப்படி இருந்தாலும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், ஒரு பொது தளத்தில் என்ன நாம் செய்ய வேண்டும், ரொம்ப கவனமாக கணிசமாக சிறுபான்மை மக்கள் ஆதங்கத்தோடையோ வருத்தத்தோடையோ வாக்களிக்கல, ஆதங்கத்தோடையோ வருத்தத்தோடையோ அவர்கள் கோபத்தோடையோ இந்த சமூகத்தை அவர்கள் வந்து பார்க்கல. எல்லாவற்றையும் தாண்டி ரொம்ப பொறுமையா நிதானமா ஒரு தலைமைத்துவ பண்போடு இந்த முஸ்லீம் சமூகம், சிறுபான்மை சமூகம் இந்த தமிழ்நாட்டில் அணுகுவதுடைய விளைவு தான் எனக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, நான் வீழ்ந்தாலும் பரவாயில்ல, என் சமூகம் வாழ வேண்டும், தமிழர்கள் வாழ வேண்டும் என்கின்ற உணர்வோடு சில விட்டு கொடுத்தல கொடுத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் போன தேர்தலில் கொடுத்திருக்கிறோம், இந்த தேர்தலில் அவர்கள் தர வேண்டும். நீங்கள் வந்து நீங்க வாங்க, உள்ள வாங்க என்று மனச மனப்பூர்வமாக வந்து சகோதரத்துவ உணர்வோடு பாஜக எந்த அணுகுமுறையை சிறுபான்மை மக்களிடத்தில் வைக்கிறதோ அதற்கு நேர் எதிரான அணுகுமுறையோடு சிறுபான்மை மக்களை இருகரம் கோர்த்து அணைக்க வேண்டிய தேர்தலாக, பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டிய தேர்தலாக இந்த தேர்தலை பார்க்கிறோம்.
எஸ்டிபிஐக்கு என்ன செல்வாக்கு இருக்கு இப்போ?
எஸ்டிபிஐக்கு தொடர்ந்த காலத்திலிருந்து எட்டு தேர்தல்களை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம்.
இன்னும் சொல்வதாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு எங்களை போல வளர்ந்து வருகிற சிறுபான்மை கட்சிகளில் சிறுபான்மைகளை பிரதானமாக கொண்டு எல்லோரையும் கொண்டு, நாங்கள் வெறும் முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமாக இயங்குகிற Social Democratic Party of India என்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பது தொடங்கிய காலகட்டத்திலிருந்தே உண்மையை மக்களிடத்தில் பேசுகிறோம். இது வந்து எங்களுக்கு வயிறு வளர்ப்பதற்கான அரசியல் அல்ல, மாறாக இது வந்து பாதிக்கப்பட்டவனுடைய குரல் அல்லது குரலற்றவனின் குரல்னு சொல்கிறோம், வேற எதுவும் கிடையாது. இதை வச்சு மட்டுமே எட்டு தேர்தல்களை எதிர்கொண்டிருக்கிறோம். பிரதான கூட்டணிகளில் வந்து இடம் பிடித்திருக்கிறோம். மக்கள் ஒவ்வொரு தேர்தலையும் எங்களுக்கு வந்து நீங்கள் ஏன் களத்தில் இருக்கிறீர்கள் என்று கேட்காமல் எங்களுடைய தேர்தல் நிலைப்பாட்டை ஆதரித்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் வாக்குகளை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். மக்களுடைய மனசாக இன்றைக்கு நிற்கிறோம். எல்லா சமூகத்துடைய பிரச்சனைகளையும் இன்றைக்கு போராட்ட அரசியல் களத்திலையும் தேர்தல் களத்திலையும் பிரதிபலிக்கிற செல்வாக்கை இறைவன் எங்களுக்கு தந்திருக்கிறான். மக்கள் எங்களை வரவேற்கிறாங்க. எங்களில் ஒருவராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று எங்களை கண்டு சந்தோஷப்படுறோம். இது இதை விட வேற என்ன செல்வாக்கு தமிழ்நாட்டில் வேணும்?
கண்டிப்பாக. ஆப்ஷன்னு பார்த்தோன்னா இப்போ ஒன்று நீங்கள் அதிமுக பாஜக இருக்கிறனால இந்த கூட்டணிக்கு போக மாட்டீங்க. திமுக விஜய், திமுகல ஏற்கனவே முஸ்லீம் கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அப்போ நீங்களும் அந்த இடத்துல உள்ள போகும்போது என்ன சீட்டு உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கான இடம் அங்கே இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதாவது கட்சிக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது. இது வந்து தேர்தல் கால தேர்தலையும் நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். அதே போல் மக்கள் மன்றத்திலையும் எஸ்டிபிக்கு என்று ஒரு வலு இருக்கிறது. இது வந்து இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதை வந்து நல்ல முறையில் பயன்படக்கூடிய வகையில் ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் வந்து எடுப்போம்.
SDPI அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல கடமை தவறாத வழிபடக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பேச்சு.
ம் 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 ம்
அப்ப இந்த மாடரேட்டா இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் எங்க இருக்கிறாங்க, எந்த இடத்துல இருக்கிறாங்க?
இல்லை, அப்படி கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் SDPI பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் அமைப்பு. நாங்கள் தேர்தல் அதே போல் ஜனநாயக தேர்தல் ரீதியில் நாங்கள் வந்து செயல்படக்கூடியவர்கள். எங்களோட எல்லாரும் இருக்கிறாங்க, இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோருடையும் ஒருங்கிணைந்து இருக்கிற ஒரு அரசியல் கட்சி. இதில் இருக்கிற முஸ்லீம்கள், சிறுபான்மை முஸ்லீம்களை பொறுத்தவரை எல்லா அமைப்பு, நீங்கள் சொல்கிறத பார்க்கும்பொழுது ஜமாத்து பிரிவுகள், அதாவது ரிலீஜியஸ் செக்டார்ஸ் அப்படிங்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாரையும் உட்கொண்டிருக்கிறோம்.
ம் ம் அதே மாதிரி இங்க ஜமாத்துல சொல்றபடிதான் ஓட்டு போடுவாங்க. இதெல்லாம் வெளியில இருக்கக்கூடிய விமர்சனங்கள், அதெல்லாம் உண்மைதானா?
ம்
அந்த ஒரு முறை இருக்குதா? இப்போ ஒரு கட்சி வந்து, நான் வெளிப்படையாவே கேட்கிறேன், ஒரு கட்சி ஒரு பிரதான கட்சியோ சிறுபான்மையோட ஓட்டுகள் வேண்டும் அப்படின்னா இந்த ஜமாத்துல பேசி இந்த வாக்குகள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முறை இருக்கு, அதை சொல்லிடுறாங்க, இப்படிதான் வாக்கு அப்படிங்கிறத.
ம் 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 இல்லை, இதெல்லாம் ஒரு ஆரம்ப காலத்தில் இருந்த ஒன்று. அந்தந்த ஜமாத்துகளில் போய் சொன்னால், அதாவது இது இது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால்.
ம்
ஆனால் அமைப்புகளாக அரசியல் கட்சிகளாக SDPI போன்ற கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு வலுவாக மக்களிடத்தில் மக்களுடைய பிரச்சனையை முன்வைத்து பேசும் பொழுது இந்த மாதிரி கட்டமைப்பு, ஜமாத்து கட்டமைப்பு என்பது வலுவாக இருக்கிறது, அது மாற்று மாற்று கருத்தில். ஆனால் அவர்கள் மட்டுமே ஒரு தேர்தல் முடிவெடுக்கிறார்களா என்றால் இல்லை.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இஸ்லாமியருடைய வாக்குகள் முக்கியம் அப்படிங்கிறது நிதர்சனமா தெரியுது.
நிச்சயமாக
அப்போ இந்த கட்டத்துல வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கு உங்களுக்கு? இந்த இந்த சான்ஸை பயன்படுத்திக்கணும்.
எஸ், நிச்சயமாக
களம் வந்து ரொம்ப கடினமாக தான் இருக்கு.
இருக்குது இருக்குது
அப்போ இந்த இடத்துல இத்தனை நாட்கள் நீங்கள் பெறாத அரசியல் பிரதிநிதித்துவத்தை பெறணும்.
நிச்சயமா.
அதே மாதிரி உங்க சமூக மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் கிடைக்கணும். அப்ப என்ன கோரிக்கைகளை நீங்க வைக்கிறீங்க, என்ன டிமாண்ட் வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
ம் இல்லை, அதான் நாங்கள் ரொம்ப சொல்கிறதா இருந்துச்சுன்னா தோழர் சொல்லி காட்டினது மாதிரி வந்து சிறுபான்மை மக்களுடைய அரசியல் பிரதிநிதித்துவம், இன்னும் சொல்லப்போனால் தேர்தல் பிரதிநிதித்துவத்தை இந்த தேர்தலில் வந்து உறுதிப்படுத்தணும். அது வந்து இந்த சமூகத்துடைய எண்ணிக்கைக்கு ஏற்றாற் போல வழங்கப்பட வேண்டும் என்கின்ற பிரதான கோரிக்கை. இரண்டாவது, இந்த சமூகம் இன்னைக்கும் வந்து பொருளாதார ரீதியில் கல்வி வேலைவாய்ப்பில் இன்னும் வந்து முன்னேறாமல் இருக்குது. முன்னேறாமல் இருக்குன்னா நிறைய கமிஷன்கள் போட்டிருக்கிறாங்க. சச்சார் கமிட்டி வந்து என்ன நடந்திருக்குங்கிறத சொல்லிச்சு. அமிதாப் குண்டுனுடைய அறிக்கை ஒன்றுமே நடக்கலை, அறிக்கை கொடுத்தாச்சு, ஒன்றுமே நடக்கலை. Mishra commission ten percentage reservation கொடுக்கணும்னு சொல்லிச்சு. ஆனால் எதுவுமே இங்கே நடைமுறைப்படுத்தப்படலை. நான் ஒரு சிம்பிள் விஷயம் சொல்கிறேன். சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதிகளில் அந்த ஊரில் அந்த ஊரினுடைய காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் ஒரு சிறுபான்மை முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்பது அரசு முடிவு செய்து அந்த அரசு எல்லாத்துக்கும் சர்க்குலர் கொடுத்தாச்சு. எந்த முஸ்லீம்கள் அதிகமாக வசிக்கிற ஒரு காவல் நிலையத்திலேயாவது நாம் ஒரு முஸ்லீம் காவல் ஆய்வாளரை பார்க்க முடியுமான்னு கேட்டால் இல்லை, யாருமே அதை வந்து பின்பற்றுவதில்லை. எனவே சிறுபான்மை முஸ்லீம்களுடைய கோரிக்கைகள் என்று வைத்தால் அதை பத்தோடு பதினொன்று அப்படி ஒதுக்கி கடந்து விடுகிற சூழல் வந்து இருக்கிறார். எனவே அதிகாரத்திலும் கல்வியிலும் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் என்பது அது வந்து செவன் பாயிண்ட் ஏழு சதவீதமாக உயர்த்தி தரப்ப தரப்பட வேண்டும். முஸ்லீம் சிறைவாசிகளை பொறுத்தவரை ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை என்று இந்த அரசும் சொன்னது. ஆனால் வந்து முழுவதுமாக விடுதலை செய்யப்படலை. இன்னும் ஒரு பத்து பதிமூணு பேர் அவர்கள் வந்து பரோலில் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக நாங்கள் சொல்வது என்ன, முஸ்லீம் சமூகத்திற்கு என்று பொருளாதார ரீதியிலான எந்த திட்டமும் இல்லை, எந்த திட்டமும் இல்லை. டாம்கா டாம்கோவினுடைய வழியாக ஒரு பத்து கோடி ரூபாயை நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு கடன் வழங்குகிறோம் என்று சொல்லுகிறார். அதில் வந்து வட்டி இருக்கிறது, வட்டியாக இன்ட்ரெஸ்ட் போட்டவுடனே இல்லை இல்லை இன்ட்ரெஸ்ட் தான் நாங்கள் வர தயாரில்லைன்னு சிறுபான்மை மக்கள் அதிலிருந்து விலகிக் கொள்கிறார். அதுக்கு என்ன மாற்று திட்டம் இருக்கிறது? எல்லா வகையிலும் வெளிநாட்டில் அந்நிய செலவாணியை வந்து அதிகமாக ஈட்டி தருவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு முஸ்லீம்கள் கொண்டு வருகிற அந்த பொருளாதாரம் தான் அந்நிய செலவாணியை அதிகமாக தருகிறது. ஆனால் அதற்கு பகரமாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே அவருடைய தொழில்துறை, அதே போல் அவர்களுடைய பொருளாதார ரீதியிலான முன்னேற்றம், முஸ்லீம் பெண்களுடைய பொருளாதார ரீதியிலான முன்னேற்றம், இதற்கான எந்த காத்திரமான எந்த முயற்சிகளும் இதுவரை செய்யப்படவில்லை. எனவே அது வந்து ரொம்ப பொருளாதார ரீதியிலான முன்னேற்றங்கள் என்பது மிக முக்கியமானதாக பார்க்கிறோம். ரெண்டாவது அச்சுறுத்தல். ஒரு முஸ்லீம் என்கின்ற காரணத்திற்காக, எப்படி ஒரு தாழ்த்தப்பட்டவர் என்கின்ற காரணத்திற்காக அவரை அச்சுறுத்தினால் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இருக்கிறதோ, அதுபோல சிறுபான்மை முஸ்லீம்களை கொச்சைப்படுத்துகிற, அவர்களை வந்து தப்பான தவறான வார்த்தைகளை சொல்லி அவர்களை ஒதுக்குகிற அது மாதிரி நடந்தால் அதிலிருந்து அவர்களை பாதுகாக்கிற சட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட வேண்டும் என்கின்ற ஏராளமான திட்டங்கள் இருக்கிறது. இதெல்லாம் நான் ஒரு பிரதானமான விஷயங்களாக நான் சொல்லி இதெல்லாம் ஒவ்வொரு தேர்தலின் பொழுது பேசுகிறோம், தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் பேசுகிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வேறு பிரதான பிரச்சனைகள் வந்து அது எல்லாவற்றையும் இல்லாமல் ஆக்கி விடுகிறது. இந்த முறை இந்த விஷயங்களில் வரக்கூடிய கட்சிகள் இந்த விஷயத்துக்கு வந்து எல்லா அரசு எல்லா அரசியல் கட்சிகளும் சிறுபான்மை மக்களுடைய இந்த நிலையை வந்து புரிந்து கொண்டு அதற்கான ஆதரவான முயற்சிகள் எடுக்கணும், அதற்கான வாக்குறுதிகளை தரணும். முஸ்லீம் சமூகத்துடைய பிரதிநிதித்துவத்தை எல்லா அரசியல் கட்சியுமே வந்து உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அது நான் ஒரு கூட்டணியை மட்டும் சொல்ல, எல்லா கூட்டணியிலையும் அது வந்து மிக முக்கியமானதொரு காலத்தின் கட்டாயமான ஒரு கோரிக்கையாக நான் பார்க்கிறேன்.
இந்த இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்கள் சொல்றாங்க, அறுபது ஆண்டு காலம் ஆச்சு, எந்த பெரிய ஒரு லாபமும் கிடைக்கல, ஆனா மாறி மாறி திமுக அதிமுகவுக்கு தான் போடுறாங்க இஸ்லாமியர்கள் வாக்குகள், சாத்தானி பிள்ளைகள் அப்படின்னு கூட ஒரு வார்த்தை இடையில பேசினார்.
ம் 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 சொன்னார் சொன்னார் சொன்னார்
அப்ப அந்த சாத்தானி பிள்ளைகள்னு அவர் சொல்லிட்டாருன்னு கோவப்படக்கூடிய சமூகம் அவர் சொல்ற அந்த ஒரு வார்த்தை இப்ப நீங்க கோரிக்கையா சொல்றதும் ஒண்ணுதானே?
உண்மைதான். அது என்னன்னா, நாங்கள் அந்த அந்த இடத்துல அந்த இடம் அந்த அளவிற்கு நாங்கள் செல்லவில்லை. எங்களுடைய உரிமைகளை நாங்கள் நாகரிகமாக நாங்கள் கேட்கிறோம். இது வந்து எங்களை எங்களுடைய வாக்குகளை எல்லாம் வாங்குகிறீர்கள், ஆனால் வந்ததுக்கப்புறம் எங்களை நீங்கள் மறந்துடுறீங்களே. இது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று தான். உண்மையில் சொல்ல போனால் இந்த ஜனநாயகம் என்பது பேரறிஞர் அண்ணா சொல்ற மாதிரி சிறுபான்மை மக்களுடைய உரிமையை பிரதிபலிப்பது தான் ஜனநாயகம்னு சொல்றார். அப்போ அந்த சிறுபான்மை மக்கள் எந்த அளவிற்கு ஒரு நாட்டில் பாதுகாப்பாக வாழுகிறார்களோ அப்பொழுது அந்த நாடு சுபிட்சமாக இருக்கும் என்கின்ற ஒரு தத்துவம் மிக முக்கியமானது. இன்னைக்கு பார்த்தோம் சொன்னால் இன்னைக்கு பெரும்பான்மையை நோக்கி இன்னைக்கு ஒரு நாடு இன்னைக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது ஒன்றிய அரசு அதுக்கு இன்னைக்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கிற காட்சிகளை பார்க்கும். எனவே இவ்வளவு ஆபத்துகளையும் வைத்து கொண்டு பார்த்தால் சிஏ, என்பிஆர், என்ஆர்சி போன்ற சட்டங்கள் எல்லாம் நீ குடிமகனே இல்லையே, அந்த நாட்டை விட்டு வெளியே போ என்று சொல்லுகிறார். இன்னைக்கு எஸ்ஐஆர் வந்திருக்கிறது, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லி என்று சொல்லி பீகாரில் செய்கிறார். அறுபத்தஞ்சு லட்சம் பேரை இருந்த இடத்துல இல்லாமல் ஆக்கியிருக்கிறார். அதில் பெரும்வாரியாக முஸ்லீம்களை தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தான் நாங்கள் தமிழ்நாட்டில் செய்ய போகிறோம் என்று சொல்லுகிறார். இப்படி பல முனையிலும் இருந்தும் தாக்குதல் வருகிறது. இது எல்லாரும் கரிசனத்தோடு பார்க்க வேண்டும். முஸ்லீம்கள் ரோட்டில் இறங்கி போராடுகிறார்கள், எங்களுக்கு கோரிக்கையை தாருகிற தாருங்கள் என்று சொன்னால் அவர்கள் குரலற்றவரின் குரலாக ரொம்ப மெல்லிய குரலில் ஈனஸ்வரத்தில் அவர்கள் வந்து குரல் எழுப்புகிறார்கள். அதை பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு மைக்கில் வர்ற மாதிரி சவுண்ட் வச்சு பேச வேண்டியது யாருன்னு கேட்டால் பெரிய கட்சிகள் தான் பேசியாக வேண்டும். பெரிய கட்சிகளும் வாக்குகளுக்காக வேண்டி அவர்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்தி விட்டால் இந்த நாட்டில் சிறுபான்மை மக்களுக்கு என்று உரிமையை பற்றி பேசுவதற்கு யாருமே இருக்க மாட்டார். ஆனால் மாறாக இல்லை, உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி வந்துட்டு எங்களை வந்து கைவிடுவது என்பது மிக ஆபத்தான ஒன்று. அதைத்தான் இன்னைக்கு அண்ணன் சீமான் அண்ணன் போன்றவர்கள் எல்லாம் பிரதிபலிக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். நாங்கள் அதை ரொம்ப டீசெண்டான முறையில் பாதிக்கப்படுகிறோங்கிற இடத்துல இருந்து அந்த குரலை எழுப்புறோம். அது நியாயமான ஒரு குரல், அது நியாயமான விஷயம்தான்.
ஆனா அரசியல் அரங்குல இந்த ஆளுமை செலுத்தக்கூடிய சக்தியை முஸ்லீம் சமூகம் இழப்பதற்கு என்ன காரணம்?
இல்லை, அது மிக முக்கியமானது. என்னென்னா, இந்த நாட்டினுடைய பாசிச சங்க பரிவார சக்திகளுடைய எழுச்சி தான் வந்து அரசியல் அரங்கில் இன்றைக்கு வந்து முஸ்லீம் சமூகத்துடைய குரல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இல்லாமல் ஆவதற்கான காரணம். நான் அதான் ஏற்கனவே சொன்னேன்ல, காங்கிரஸினுடைய ஆட்சி காலத்தில் வெறும் ஓட்டு வங்கியாக மட்டுமே பார்க்கப்பட்டார். நாங்கள்லாம் கட்சி துவங்கும் பொழுது அது வந்து மன்மோகன் சிங்குடைய காலம், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நாங்கள் துவங்கினோம். அப்போல்லாம் சொன்னோம், காங்கிரஸ் கட்சி நம்மை போன்ற சமூகங்களை, முஸ்லீம்களை மட்டுமே இல்லை, எல்லா எல்லா சமூகங்களையும் வெறும் ஓட்டு வங்கியாக மட்டும் பார்க்குறாங்கன்னு சொன்னோம். அப்புறம் வந்து பாஜக ஓட்டு வங்கியில் அவங்கள ஓட்டாவே நான் பார்க்கவில்லை என்று சொல்லியது.
எல்லா இடத்துலையும் சலனம் இல்லாமல் அமைதியாக கடந்து சென்றார்கள். யாரும் அதை வந்து இன்றைக்கு அது ஒரு பெரிய பேசு பொருளாக இன்னைக்கு பேசலை. இன்னைக்கு அஸ்ஸாமில் ஐயாயிரம் வீடுகளை எந்த குற்றமும் செய்யாமல் வீடுகளை ஃபுல்லாக இடித்து புல்டோசிங் பண்ணுறாங்க. அவர்களுக்கு புல்டோசிங் பாபான்னு பெயர் வைக்கிறாங்களே ஒழிய ஏன் இவ்வளவு அநீதி நடந்தது என்று நீதிமன்றங்களும் கேட்கவில்லை, யாரும் கேட்கவில்லை. எனவே கொஞ்சம் கொஞ்சமாக அச்சுறுத்துவதின் விளைவாக அவர்களுடைய அதிகாரத்திலிருந்து அவங்களை இரண்டாம் பட்சமாக மாற்றுவது. அப்போ பொது சமூகத்தில் என்ன கேட்டால் வேண்டாங்க, இவர்களாக குரல் எழுப்பினா நமக்கு பிரச்சனையாயிருங்க, நம்ம தேவையில்லை, அமைதியாக இருந்துருவோம், ஏதோ அவர் அனுபவிக்கிறார், முஸ்லீம் தானே அனுபவிக்கிறார் என்கிற இடத்திற்கு இந்த எழுபத்தி எட்டு ஆண்டு சுதந்திர வரலாறு இன்றைக்கு வந்து இதை வந்து நமக்கு வந்து கொண்டு வந்திருக்கிற காட்சிகளை இதுதான் அரசியல் அரங்களுடைய அந்த நம்முடைய குரல் வந்து வலிமை இழப்பதற்கு காரணம். அதான் SDPI சொல்லி காட்டுகிறது, அதிகாரம் இல்லையேல் அடிமைத்தனம் தான். அதி அடி அதிகாரம் கிடைக்கலன்னா அடிமைத்தனம் தான். எனவே நாம் அடிமைகள் அல்ல, அதிகாரத்தை நோக்கி நாம் நகர்வோம் என்று நாங்கள் சொல்லி காட்டுகிறோம்.
கண்டிப்பாக உங்களுடைய அந்த எழுச்சிமிக்க பயணம் ஒரு வெற்றி இலக்கை தொடட்டும் அப்படின்னு வாழ்த்துகிறோம்.
நிச்சயமா நிச்சயமாக அடைய வேண்டும், நிச்சயமா உங்களுடைய உங்களுடைய வாழ்த்துக்களோடு வாழ்த்துக்களோடு நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும்.
நன்றி, நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க.
நன்றி, மிக்க நன்றி. அருமை Minnambalam நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
இதுவரை SDPI கட்சியின் மாநில தலைவர் திரு nellai mubarak அவர்களுடன் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள் சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers. Yasco shirts and dhotis.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.